ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு அகந்தை, கர்வத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு மரத்தடியில 4 பக்தர்கள் இருக்கா. அவ 4 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறா, யார் முதல்ல சொர்க்கத்துக்கு போவா அப்படின்னு. முதலாவதா சொல்றவன், அவன் பேரு சோமன். சோமன் சொல்றான், நான் தான் வேதங்களெல்லாம் நன்னா படிச்சிருக்கேன், அதனால நான் தான் சொர்க்கத்துக்கு போவேங்கிறான் ஃபர்ஸ்ட் உள்ள பக்தர். ரெண்டாவதா வந்தவன் ஸ்கந்தன். அவன் என்ன சொல்றான், நீ வேதம் மட்டும் படிச்சுதான் இருக்க, நான் படிச்சிருக்கேன், படிச்சதை மற்றவாளுக்கு உபயோகமா சொல்லி கொடுக்குறேன், அதனால நான் தான் கட்டாயம் சொர்க்கத்துக்கு போவேங்கிறான். இதை கேட்டுட்டே இருந்துட்டு மூணாவது பாலன் என்ன சொல்றான், நீங்க 2 பேரும் படிக்கிறேன், படிச்சதை கத்து கொடுக்குறேன், அதாவது துருப்பிடிச்சு போகாம இருக்கிறதுக்காக அதை நீங்க மற்றவாளுக்கு உபயோகப்படுற மாதிரி சொல்லி கொடுக்குற. நான் என்ன பண்றேன், அதை எல்லாத்தையும் நான் அனுபவிச்சு அதை நான் கிரகிச்சு உள்வாங்கி அதன்படி நான் வாழ்ந்து காட்டுறேன், அதனால நான் தான் சொர்க்கத்துக்கு போவேங்கிறான் பாலன். நாலாவதா வந்த ஸ்கந்தன் என்ன சொல்றான்னா, நீ வெறும்ன வாயால பேசுற மட்டும்தான் செய்யற இல்ல, நான் வந்து என்ன பண்றேன், என் உடலை வாட்டி வதச்சி விரதம் அனுஷ்டிக்கிறேன், வேதம் படிச்சிருக்கேன், படிச்சதை மற்றவாளுக்கு சொல்லி கொடுக்குறேன், நான் அதன் படியே வாழறேன். மேற்கொண்டு அதுக்கு அடுத்த மாதிரி என்ன வேலை செய்யறேன்னா, பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி விரதமெல்லாம் இருந்து உடலை வருத்திக்கிறேன், அதனால நான் தான் முன்னாடி சொர்க்கத்துக்கு போவேங்கிறான் மூணாவதா இருக்கிறவன். அப்போ இவ 3 பேரும் கிளிப்பிள்ள சொல்ற மாதிரி இப்படி சொல்லிட்டு இருந்தா யாரு சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு இவாளுக்குள்ளர ஒரு வாக்குவாதம் இருக்கு. இதை கேட்டுக்கிண்டே இருக்கா ஒரு பக்கத்துல ஒரு தோட்டத்துல ஒரு 90 வயசு மூதாட்டி, 80 வயசு மூதாட்டி ஒரு பாட்டி விராட்டி தட்டிக்கிண்டே இருக்கா. இவ 4 பேரோட சம்பாஷணைய கேட்டுட்டே இருக்கா. கேட்டுட்டே இருந்ததோட இல்ல, அவ போற போக்குல ஒன்னு சொல்லிண்டு போறா. என்ன சொல்லிண்டு போறா? நான் போனால் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் அப்படின்னுட்டே போறா. அதோட உள்ளர்த்தம் என்னன்னு படிச்சவாங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த பக்தர்களுக்கு தெரியல.
இவா 4 பேருமே அந்த விராட்டி தட்டி கொட்டின்னு இருக்கிற அந்த பாட்டியை பார்த்து, நான் போனா நிச்சயம் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டே எழுந்து வேகமா நடக்க ஆரம்பிச்சுட்டா இவாளை தாண்டி. இவா 4 பேரும் எப்படி இவ உறுதியா சொல்லிட்டு போறா, நான் தான் போவேன்னு சொர்க்கத்துக்கு, என்ன மாதிரி நீ கஷ்டப்பட்டியா, என்ன மாதிரி படிச்சிருக்கியா, என்ன மாதிரி வாழ்ந்து காட்டினியா அப்படின்னு கேட்கவும், நான் அதெல்லாம் சொல்லவே இல்லையே, நான் போனால் அப்ப நீ எப்படி சொல்ற நான் போனால் சொர்க்கத்துக்கு போயிடுவேன், நான் சொல்ற வார்த்தைகளை கவனி அப்படிங்கிறான். நான் அப்படிங்கிற அகந்த கர்வம், நான் செஞ்சேன் நான் பண்ணினேன் அப்படின்னு எல்லாம் தம்பட்டம் அடிச்சுக்கிறிய, நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன், அந்த நான்கிற வார்த்தை அகன்று போச்சு, அகந்த போச்சு அப்படின்னா நீ தான் சொர்க்கத்துக்கு நிச்சயம் போவ. எதை செஞ்சாலும் நான் தான் பண்ணினேன், நான் இல்லைன்னா அது செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொன்னேன்னா, நான்கிற கர்வம் உங்ககிட்ட இல்லாம இருந்ததுன்னா நீ தான் நிச்சயம் சொர்க்கத்துக்கு போவேன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிக்கிட்டே கிளம்பி போயிட்டான். அப்போ அந்த பாட்டி நான் சொன்னதை என்னை பத்தி இல்லை அப்படின்னுங்கிறா. அவ 4 பேருக்கு புரியுற மாதிரி, 4 பேருக்கு புரியுற மாதிரி இல்லை, நமக்கும் சேர்த்துதான் அவ சொல்றா. நான்கிற அகந்த அழிஞ்சு அது போனாதான் நீ சொர்க்கத்துக்கு போவ. ரொம்ப எவ்வளவு எளிமையா இதுக்கு படிச்சிருக்கணும், இதே மாதிரி கஷ்டப்படணும், பூஜை விரதம் பண்ணியிருக்கணும், அனுஷ்டிக்கணும். கடவுள் எதையுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கல. உண்மையான 2 இறைநாமா, கர்வம் இல்லாம அடியேன் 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 நான் சொல்றேன், நான் உங்களுடைய ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லாம அடியேன் ஸ்ரீவித்யா, அடியேன் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது இது பேசுறதுக்கு, அடியேனுக்கு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு இதை கடைபிடிக்க, இதை சொல்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, அடியேன் அடியேன் அடியேன்னு ஒன்னு பணிஞ்சு போனேன்னா, எவர் அதுக்குத்தானே சொல்றோம், பணியறது முக்கியம், பணிவு ரொம்ப முக்கியம். இறைவன் கிட்ட சரணாகதி, அதனால்தான் சரணாகதி சொல்றார். சரணாகதி அவருடைய பாதார விந்தங்களை இறுக்கி பிடிச்சுக்கோ, பணிவு வந்துடும். பணிவு வந்துடுத்துனா உனக்கு சொர்க்கம் தாங்கிற. நான்கிற அகந்த போயிடுத்துன்னா உனக்கு சொர்க்கம் நிச்சயங்கிறார். என்ன நண்பர்களே, நமக்கும் இப்போ போயிடுமா நான்கிறது? ஏதான்னு ஒண்ணு சொன்னோன்னா, நான் உறுதிமொழி எடுத்துக்கொண்டா நான் என்கிற ஸ்ரீவித்யா ரத்னகுமார் அப்படின்னு சொல்றதை விட அடியேன் ஸ்ரீவித்யா ரத்னகுமார் அப்படின்னு சொன்னா அதுதான் ரைட்டு.
நான் யாரு? நான் அப்படிங்கிறதே வரக்கூடாது. அடியேன் உங்களுடைய தயவால எனக்கு இந்த பிராப்தம் கிடைச்சது, வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.